மாண்புமிகு டாக்டர் AnbilMahesh Poyyamozhi அவர்களை சிறப்புரையாற்றுவதற்காக விழாக்குழு சார்பாக அன்போடு அழைக்கின்றோம்.
அனைவருக்கும் முதலில் என்னுடைய அன்பான வணக்கத்தை தெரிவித்து, We the people of India having solemnly resolved to constitute India into a sovereign, socialist, secular, democratic republic and to serve to all its citizens. இந்த பிரியாம்பிள் இங்கே பேசியவங்க சொன்னது மாதிரி உலகத்தில் வேறு எங்கேயுமே இந்த மாதிரியான ஒரு முகப்புரையை நீங்கள் பார்த்துட முடியாது. அதை ஏற்படுத்தி தந்த அண்ணலருடைய திருவுருவப் படத்தை திறந்து வைக்கின்ற ஒரு மிகப்பெரிய ஒரு வாய்ப்பு. அதே போன்று அண்ணலர்கள் பின்பற்றிய புத்தருடைய திருவுருவப் படத்தை திறந்து வைக்கின்ற நிகழ்ச்சியில் கலந்து கொள்கின்ற ஒரு வாய்ப்பு. புத்தம் சரணம் கச்சாமி, தம்மம் சரணம் கச்சாமி, சங்கம் சரணம் கச்சாமி. இது மூன்றும் சொல்றது வேறு எதுவும் இல்லை. உனக்கான ஒரு தலைவர், அந்த தலைவர் மூலமாக ஒரு இன்ஸ்டிடியூஷன், அந்த இன்ஸ்டிடியூஷனில் உனக்கு சொல்லித்தரக்கூடிய கொள்கை, இவ்வளவுதான். இது மூன்றும் இருப்பதை நீ பின்பற்றிட வேண்டும் என்று சொல்லும் பொழுது நம்முடைய சுதந்திர இந்தியாவில் உங்களுக்கான உரிமைகள் எல்லாம் உண்டு. அந்த உரிமைகளை தரக்கூடியவராக நமக்காக பிறந்தவர் தான் அண்ணல் என்கின்ற நமக்கான ஒரு மிகப்பெரிய ஒரு பெருமை நம்முடைய நாட்டிற்கே உண்டு. குறிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு என்னால் மறக்க முடியாத ஒரு ஆண்டாக நான் பார்ப்பதற்கு காரணம், மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சருடைய வழிகாட்டுதலின்படி நான் லண்டன் மாநகரத்துக்கு நான் சென்ற பொழுது நான் கேட்டது, அங்கே இருக்கின்ற நம்முடைய தமிழ்ச் சங்கத்தை சார்ந்து நான் கேட்டது இரண்டே இரண்டு கோரிக்கை தான். ஒன்று, அண்ணல் அம்பேத்கர் தங்கியிருந்து படித்த அந்த வீடை நான் பார்க்க வேண்டும். மற்றொன்று, கார்ல் மார்க்ஸுடைய நினைவிடத்தை நான் பார்த்திட வேண்டும் என்பதுதான் நான் அவர்களிடம் வைத்த வேண்டுகோள். நேரடியாக அங்கே சென்று நமக்காக படித்த அண்ணல் அம்பேத்கருடைய இந்த இல்லத்தை பார்வையிட்டது. பொது உடைமை இயக்கத்தின் மூலமாக நாம் அனைவரும் சமம் என்பதை இந்த நாட்டிற்கே போதித்த கார்ல் மார்க்ஸுடைய நினைவிடத்தை பார்த்தது. அதன் பிறகு அங்கிருந்து நான் நேரடியாக சென்றது எங்கே என்று சொன்னால், ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகத்தில் அங்கே இருக்கின்ற பல்வேறு நாடுகளை சார்ந்திருக்கின்ற இளைய சமுதாயமெல்லாம் இது போன்ற அரங்கத்தில் அமர்ந்திருக்கும் பொழுது என்னை மட்டும் அந்த மேடையில் அமர வைத்து அவர்கள் கேட்ட கேள்விக்கெல்லாம் பதில் சொல்கிற அந்த வாய்ப்பு என்று சொல்லும் பொழுது எனக்கான ஒரு மிகப்பெரிய பெருமை என்னவென்று சொன்னால், அந்த AnbilMahesh Poyyamozhi ஒரு பேக்வேர்ட் கிளாஸை சார்ந்திருக்கேன்னா கோட் சூட்டு போட்டு அங்கே நான் உட்கார்ந்தேன்னா என்னை உட்கார வைத்தது அண்ணல் அம்பேத்கர் என்பதை நான் பெருமையோடு எடுத்து நான் சொல்லுவேன்.
வெளிநாட்டை சார்ந்தவங்க உட்காரும் பொழுது தமிழ்நாட்டை சார்ந்திருக்கின்ற ஒருவன் ஒரு பிற்படுத்தப்பட்ட ஒரு வகுப்பிலிருந்து வந்த ஒரு மாணவனாக இன்றைக்கு ஒரு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சராக அங்கே நான் கெத்தா தெம்பா உட்கார்ந்து பேசினேன்னா அந்த தைரியத்தை எனக்கு தந்தது அண்ணல் அம்பேத்கர். The first hero of the politics என்று சொன்னால் அது அண்ணல் அம்பேத்கர் என்பதை நான் பெருமையோடு எடுத்து சொல்வேன். இது சார்ந்த ஒரு எட்டு வருடங்களாக அண்ணல் அம்பேத்கரோடு சார்ந்து அவருடைய வரலாறுகளை படிக்கும் பொழுதெல்லாம் இங்கே வருகை தந்திருக்கின்ற என்னுடைய பள்ளி மாணவ செல்வங்களாக இருந்தாலும், இங்கே வருகை தந்திருக்கின்ற கல்லூரி மாணவ செல்வங்களாக இருந்தாலும், என்னால் இப்படியும் நாங்கள் இருந்திருக்கின்றோம், இப்படியும் நாங்கள் இருந்திருக்கின்றோம், இப்படியும் உங்களாலும் இருக்க முடியும் என்பதை காட்ட வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த மேடையிலே ஒரு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சராக, ரிட்டையர்டு ஈடியாக இங்கே பல்வேறு துறையை சார்ந்திருக்கின்ற ஆளுமைகள்லாம் இங்கே அமர்ந்திருக்கார் என்று சொன்னால், ஒரு காலத்தில் நாங்களும் இது போல் கீழே உட்காந்து கைத்தட்டி மக்களோட மக்களாக நண்பரோடு நாங்கள் சந்தோஷமாக இருந்தவர்கள் தான். ஆனால் அந்த சந்தோஷமான காலத்தை இன்னைக்கு என்ஜாய் பண்ணக்கூடிய நம்முடைய இளைய சமுதாயம் அடுத்த கட்டமாக நாம் என்ன செய்திட வேண்டும்? இங்கே வரவேற்பை நல்கி இருக்கின்ற சகோதரர்கள் சொன்னாங்க பார்த்தீங்களா, தீ பரவட்டும் தீ பரவட்டும். இன்னைக்கு சென்சார் போர்டில் கட் பண்றாங்கன்னு என்று சொன்னாங்களா, அந்த தீ பரவட்டும் என்பதை இங்கே வலியுறுத்தக்கூடிய ஒரு நிகழ்வாகத்தான் இந்த நிகழ்வை நாங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றோம். குறிப்பாக இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற திரு மூர்த்தி அவர்கள், வாஞ்சிநாதன் அவர்கள், ராஜவர்தன் அவர்கள், வரவிருக்கின்ற முனைவர் சத்யா அவர்கள், வெளிச்சம் ஷெரீன், ரஞ்சித் உள்ளிட்ட உரையாற்றி அமர்ந்திருக்கின்ற சிவானந்தம் உள்ளிட்ட உங்கள் அனைவருக்கும் ஏன்னா இந்த நர்ச்சர் சார்ந்திருக்கின்ற அமைப்பை சார்ந்த ஒவ்வொரு நிர்வாகிகளுக்கும் முதலில் என்னுடைய பாராட்டுகளை சொல்ல நான் கடமைப்பட்டிருக்கின்றேன். தொடர்ந்து ஒவ்வொரு வருடமும் இதை நீங்கள் செய்திட வேண்டும், நான் இதில் கலந்து கொள்ள வேண்டும் என்பதுதான் என்னுடைய விருப்பம் என்பதை இந்த நேரத்தில் தெரிவிக்க நான் கடமை. ஒன்னே ஒன்றா சிம்பிளாக தந்தை பெரியார் சொன்னது மாதிரி தான் நான் கடந்த ஆண்டு கூட அதை நான் வலியுறுத்தி நான் பேசும்போது சொன்னேன். நான் என் பக்கத்தில் வீட்டுக்காரனுக்கு நான் கை கொடுத்தா என்னை கையை தொடுறதுக்கு அவன் வந்து கூச்சப்படுறான், இவனை நான் தொடணுமான்னு நினைக்கிறான். ஆனால் ஆயிரம் கிலோமீட்டர் கடந்து வரக்கூடிய ஒரு வெள்ளைக்காரன் கோட் சூட்டு போட்டு வந்தாலும் என்னை பார்த்தோன்னே என்னை கட்டி பிடிக்கிறான், எனக்கு யார் அந்நியன்னே தெரியல என்று தந்தை பெரியார் சொன்னார் பார்த்தீங்களா. இன்னைக்கு அதற்கான ஒரு மிகப்பெரிய விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும் என்பதற்காக தான் ஒரு ஆட்சி என்று வரும் பொழுது அது இந்த கட்சியினுடைய ஆட்சி, இந்த தலைவர் பெயரை சொல்லி இந்த தலைவருடைய ஆட்சி என்று சொல்லாமல் இதை திராவிட மாடல் ஆட்சி, திராவிட மாடல் ஆட்சி என்று நாம் சொல்லுவதற்கு காரணம் என்பது நாங்கள் என்ன சொல்ல வருகிறோம், அந்த கொள்கை சார்ந்து நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் ஒரு ஆட்சியை ஒரு பெயர் வைத்து திராவிட மாடல் என்று நாம் இன்றைக்கு அழைத்துக் கொண்டிருக்கின்றோம். அதனால்தான் அது சமத்துவ நாளாக, சமூக நீதி நாளாகெல்லாம் இன்றைக்கு நாம் கொண்டாடுகிறோம் என்று சொல்வது அண்ணல் அம்பேத்கருடைய பிறந்த நாளை, தந்தை பெரியாருடைய பிறந்த நாளை இன்றைக்கு நாம் கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். இன்னும் எனக்கான ஒரு கூடுதல் பெருமை நான் சொல்றேன், இந்த துறை சார்ந்துகின்ற அமைச்சராக மக்கள் தந்த வாய்ப்பு, தலைவர் தந்த வாய்ப்பின் மூலமாக எனக்கான கூடுதல் பெருமை, எனக்கு தெரிஞ்சு நம்முடைய இந்தியாவில் ஒரு இரண்டு மூன்று இடத்துல தான் இந்த கான்ஸ்டியூஷனுடைய ஒரிஜினல் அந்த புத்தகமே இருக்கின்றது. அது ஒன்று நம்முடைய தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய என்னுடைய துறை சார்ந்திருக்கக்கூடிய பொது நூலகத்தில் இருக்கக்கூடிய கன்னிமாரா லைப்ரரியில தான் அதுக்கான ஒரு புத்தகமே இருக்கின்றது. தயவுசெய்து சென்னைக்கு வரும்பொழுது ஊர் சுத்தி பார்க்கக்கூடிய இளைய சமுதாயம் ஒரே ஒரு முறை கன்னிமாரா லைப்ரரிக்கு போய் அண்ணல் அம்பேத்கர் நமக்காக தந்த அந்த புத்தகம் ஒரிஜினல் காப்பி அங்கே இருக்கு, அது கொஞ்சம் புரட்டி பார்த்துட்டு வாங்க. அதில் பல பேர் கையெழுத்து போட்டிருக்காங்க, பல மொழியில கையெழுத்து போட்டிருக்காங்க. அதில் ஒரு தமிழனாக வீரபாகு என்கிற ஒருத்தருடைய கையெழுத்து வீரபாகுன்ற தமிழ்லேயே அதில் கையெழுத்து போட்டிருக்கிறதை நீங்கள் பார்க்க முடியும். இன்னைக்கு நம்ம இவ்வளோ பேசுகிறோம், நம்மளுடைய இந்தியாவை பற்றி நம்ம பேசுகிறோம், பன்முகை பன்முகம் சார்ந்திருக்கின்ற பல்வேறு மாநிலங்களுடைய கலாச்சாரங்கள் பற்றி பேசுகிறோம், மொழி சார்ந்து பேசுகிறோம், உணவு சார்ந்து பேசுகிறோம் என்று சொன்னால் இன்னைக்கு அதெல்லாம் பேசுறதுக்கு யார் காரணம்? அண்ணல் அம்பேத்கர் ஒரு மனுஷன் இல்லாமல் போயிருந்தா இன்னைக்கு ஒரே நாடு, ஒரே ரேஷன், ஒரே உணவு, ஒரே உடை, ஒரே மொழி இப்படியே போயிருந்திருப்போம். நாம உங்க பேசும்போது சொன்னாங்க பார்த்தீங்களா, பெண்கள் உரிமைக்காக அண்ணல் அம்பேத்கர் சட்டமன்றத்திலே சட்டத்துறை அமைச்சராக இருந்து பல உரிமைகளை கொண்டு வரார். அதுல ஒரு உரிமை தான் பெண்களுக்கு சொத்தில் சம உரிமை என்று அவர் கொண்டு வருகிறார். அதை கொண்டு வரும்போது உடனே அதை பாஸ் பண்ணிட்டாங்கன்னு நினைக்கிறீங்களா? அங்கே ஓட்டு எடுப்பு நடந்து அங்கே அது தோல்விக்கு அடைந்தது. அதான் அவங்க சொன்னாங்க, அது தோல்வி அடைந்தது என்று சொன்னாலும் அண்ணல் அம்பேத்கர் வெளியில வந்துட்டு சொல்றார், இன்னைக்கு நான் கொண்டு வந்த பெண்கள் உரிமைகளுக்காக நான் கொண்டு வந்த சட்டம் இன்றைக்கு இந்த சட்டம் இந்த நாடாளுமன்றத்திலே தோல்வி அடைந்திருக்கின்றது ஓட்டெடுப்பின் மூலமாக. இன்னைக்கு என்னுடைய பதவியை நான் ராஜினாமா செய்கிறேன் என்று சொல்லிவிட்டு அவர் சொல்லுகிறார், என்னைக்காச்சும் ஒரு நாள் ஒரு தலைவன் வருவான், பெண்களுக்கு சொத்தில் சம உரிமைங்கிற சட்டத்தை அவன் நிறைவேற்றுவான். நிறைவேற்றும் போது இந்த அண்ணல் அம்பேத்கருடைய பெயர் அன்றைக்கு எல்லாராலும் உச்சரிக்கப்படும் என்று சொன்னார்கள். அன்னைக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது அந்த தலைவன் தான் முத்தமிழர் kalaignar என்பதை நீங்களாம் மறந்திருக்க கூடாது இன்னைக்கு நாம. ஆக அப்படி பெண்களுக்கான உரிமையை நிலைநாட்டக்கூடிய ஒரு அரசாங்கமாகத்தான் இன்றைக்கு தொடர்ந்து நம்முடைய திராவிட மாடல் அரசு, அது விடியல் பயணமாக இருந்தாலும், புதுமை பெண் திட்டமாக இருந்தாலும், தோழி விடுதிகளாக இருந்தாலும், ஏன் இது போன்ற பல்வேறு திட்டங்களை திராவிட இயக்கங்கள் கொண்டு வந்ததன் காரணமாகத்தான் ஒட்டுமொத்தமாக இந்தியாவிலேயே அதிகப்படியாக தொழிற்சாலையில் பணிபுரியக்கூடிய பெண்களுடைய எண்ணிக்கை எங்கு அதிகம் என்று சொன்னால் நம்முடைய தமிழ்நாட்டை சார்ந்த பிள்ளைங்க தான் உலகம் முழுவதும், ஏன் இந்தியா முழுவதும் சென்று ஏறத்தாழ நாற்பத்தி மூணு சதவீதம் நம்முடைய தமிழ்நாட்டுடைய பெண்கள் தான் இன்றைக்கு பணியாற்றுகிறார்கள் என்ற பெருமை நமக்கு உண்டு. வீட்டை விட்டே வெளியில வரக்கூடாது, வீட்டிலேயே முடங்கி கிடக்கும் என்று சொன்னதெல்லாம் உடைச்செறிந்தது எது என்று சொன்னால் அது திராவிட இயக்கம் என்று சொல்லும்போது அந்த திராவிட இயக்கத்திற்கு முக்கிய பங்காக இருந்தது யார், எது சார்ந்து நாம் இன்றைக்கு நாம் இதுதான் இது போன்ற நாம் திட்டங்களை கொண்டு வரோம்னு சொன்னா இந்த மனுஷன் இல்லை என்று சொன்னா நாமெல்லாம் இன்னைக்கு இந்த அரங்கத்துல சமமாக கூட உட்கார்ந்திருக்கவே முடியாது என்பதை நீங்க மனசுல நீங்க வைத்துக் கொள்ள வேண்டும். இது மாதிரி அரங்கம் என்பது ஒரு சிலருக்கு மட்டும்தான். நாமெல்லாம் இப்படி உட்காந்துடலாம் முடியாது, இப்படி சேர் போட்டுலாம் உட்காந்துட முடியாது. போகும்போது இந்த பக்கமா போகலாம், ஏதோ கூட்டம் நடக்குதாப்பா, ஏதோ பெரிய மனுஷன்லாம் சேர்ந்து கலந்துக்காங்கப்பான்ட்டு நம்ம உள்ள கூட நுழையறதுக்கு நமக்கு வாய்ப்பே கிடையாது. சொல்றாங்க பாத்தீங்களா, கோபுர தரிசனம் கோடி புண்ணியம்பாங்க. நம்ம மக்களுக்கு என்னன்னே தெரியாது. அப்பா கோபுரத்தை கும்பிட்டா நம்ம கோடி புண்ணியமாப்பா அப்படின்னு. நம்ம டேய், அது அதுக்கு அப்படி கிடையாதுடா முட்டாள், நீ கோயில் உள்ளுக்கெல்லாம் வந்துடாத, வெளியில நின்று கோபுரத்தை கும்பிட்டுட்டு நீ போடான்னு சொல்றதாண்ட அதுக்கான அர்த்தம் என்பதை புரிய வைப்பதற்கே நம்ம நிறைய நாள் ஆயிடுச்சு.
வைக்கம் போராட்டத்தை பற்றி இவ்வளோ பேசுகிறோமே, வைக்கம் போராட்டத்துக்கு என்ன சொன்னுச்சு? செருப்பு போட்டுட்டு அந்த வீதியில போகக்கூடாது என்று சொன்னார்கள். காலனி காலனியை பயன்படுத்தக்கூடாது என்று அன்னைக்கு தந்தை பெரியார் அதற்காக போராடினார். செருப்பு போட்டு நடந்து போங்கடா நான் பார்த்துக்கிறேன் என்று தந்தை பெரியார் சொன்னார். இன்னைக்கு காலனிங்கிற வார்த்தையே இருக்கக்கூடாது என்று தந்தை பெரியாருடைய கொள்ளு பேரனாக மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சர் அந்த வார்த்தையை இன்னைக்கு எடுத்துட்டார். இன்னைக்கு ஸோ இங்கே வருகை தந்திருக்கின்ற இளைய சமுதாயத்தை பொறுத்த வரைக்கும் முதல்ல நாம் யார், நம்ம ஐடென்டிட்டி என்ன அப்படிங்கிற முதல்ல நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அது புரிந்து கொண்டதுக்கு பிறகு அதன் பிறகு தான் நம்ம அடுத்த கட்டம் சார் நம்மளால் முன்னேற முடியும் என்பதை நீங்கள் தயவுசெய்து மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும். இன்றைக்கு ஒட்டுமொத்தமாக உலக பொதுமறை என்று சொல்லக்கூடிய திருக்குறள் சார்ந்து ஒரு வாரம் முழுவதும் அதை கொண்டாட வேண்டும் என்று தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் எனக்கு ஆணையிடுகிறார். அதே நேரத்தில் இந்தியாவினுடைய பொதுமறையாக இருக்கக்கூடிய நம்ம அரசியலமைப்பு சட்டத்தின் சார்ந்து நாம் இன்றைக்கு விழா எடுத்துக் கொண்டிருக்கின்றோம். இது நமக்கான மிகப்பெரிய ஒரு பெருமை. சொன்னது மாதிரி கிட்டத்தட்ட ஒரு எழுபத்தி ஆறு ஆண்டுகள் நிறைவு செய்து எழுபத்தி ஏழாவது ஆண்டில் நம்முடைய அரசியலமைப்பு சட்டத்துக்கான தினத்தை நாம் கொண்டாட இருக்கோம் என்று சொல்லும் பொழுது இதில் சொல்லப்படுகின்ற சமத்துவம் சார்ந்து, சமூக நீதி சார்ந்து, சமதர்மம் சார்ந்து, சகோதரத்துவம் சார்ந்து, இறையாண்மை சார்ந்து, இப்படி இதில் சொல்லப்படுகின்ற ஒவ்வொன்றும் அது ஜஸ்டிஸாக இருந்தாலும் சரி, அது சார்ந்திருக்கின்ற ஈக்குவாலிட்டியாக இருந்தாலும், ஃபெட்டர்னிட்டியாக இருந்தாலும், லிபர்ட்டியாக இருந்தாலும், இது சார்ந்து அண்ணல் அம்பேத்கர் சொல்லிட்டு போயிருக்கார். பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கூறுகளையும் பாதுகாக்க வேண்டியது நம்ம மிகப்பெரிய ஒரு கடமை. எந்த விஷயம் தயவு செய்து நாம் ஏமாந்து விடக்கூடாது. நம்மளை கலைச்சு தான் ஆட பார்ப்பாங்க, கலைக்காம ஒற்றுமையாக இருந்து ஒற்றுமையாக நாம் வென்று காட்டுவோம் என்று சொல்லக்கூடிய ஒரு மாநிலமாக நம்முடைய tamilnadu இருந்திட வேண்டும் என்பதற்காகத்தான் இது போன்ற ஒரு விழிப்புணர்வு நிகழ்வை நாம் தொடர்ந்து நடத்திட வேண்டும். நான் இதுக்கு முன்னாடி நடந்த கூட்டத்தில், போன வருஷம் நடந்த கூட்டத்தில் பார்க்கும் பொழுது ஓரளவுக்கு நிரம்பி இருந்தார்கள். இன்னைக்கு அடுத்த கட்டமாக இன்னைக்கு அதிகப்படியாக நீங்கள் நிரம்பி இருக்கிறீங்க. அடுத்த முறை இதே மாதிரி வரும்பொழுது மேலே கீழே எல்லா இடத்துலையும் நிரம்பிய கூட்டமாக நம்முடைய இளைய சமுதாய கூட்டம் இருந்தால்தான் நீங்கள் அதை போய் மக்கள்கிட்ட போய் எடுத்து சொல்ல முடியும். அதுவும் இல்லாமல் அங்கே சொன்னது மாதிரி மதியானத்துக்கு பிறகு கிட்டத்தட்ட எட்டு வகையான போட்டிகள்லாம் நாங்கள் நடத்த இருக்கோம் என்று சொன்னாங்க. இது போன்ற போட்டிகளை கலந்து கொள்வது மட்டுமல்ல, இன்றைக்கு இது போன்ற போட்டிகள் நடந்தது என்பதை சோசியல் மீடியா மூலமாக நம்முடைய இளைய சமுதாயத்துக்கு கொண்டு செல்கின்ற பணியும் நர்சரி சார்ந்திருக்கிற ஒவ்வொருவருக்கும் இருக்கிறது என்பதை மட்டும் இந்த நேரத்தில் நான் தெரிவிக்க நான் கடமைப்பட்டிருக்கின்றேன். ஆக தொடர்ந்து வரும் ஆண்டு முழுவதும் இது போன்ற சமத்துவத்தையும் சமூக நீதியையும் சகோதரத்தையும் உயர்த்தி பிடிக்கக்கூடிய ஆண்டாக அமையட்டும் என்பதை மட்டும் இந்த நேரத்தை தெரிவித்துக் கொண்டு வருகை தந்திருக்கின்ற உங்களோடு சேர்ந்து அண்ணல் அம்பேத்கருடைய புகழை நானும் சேர்ந்து போற்றுவோம், போற்றுவோம், போற்றுவோம் என்று சொல்லி மீண்டும் ஒரு முறை இந்த நல்ல வாய்ப்பை எனக்கு வழங்கியிருக்கின்ற நர்சரி சார்ந்திருக்கின்ற மேடையில் அமர்ந்திருக்கின்ற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் இளைய சமுதாயத்திற்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்து இந்த அளவில் உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.